வணக்கம். ஆன்மீகத்துல நாம திரும்ப திரும்ப கேக்குற ஒரு வார்த்தை சரணாகதி. ஆனா இந்த ஒரு வார்த்தை தான் நிறைய பேரால தப்பு தப்பா புரிஞ்சுக்கப்படுது. சொல்லப்போனா இது ஒரு தத்துவமே கிடையாது. அப்போ சரணாகதியின் உண்மையான அர்த்தம் என்ன? வாங்க இன்னைக்கு இத பத்தி ஆழமா பார்க்கலாம். முதலே ஒரு நேரடியான கேள்வி. சரணாகதிங்கிறது ஒரு விதமான சோம்பேறித்தனமா? அதாவது நம்ம கடமைகளை செய்யாம எல்லாத்தையும் கடவுள் பாத்துப்பார்னு சொல்றதுக்கு நாம வச்சுக்கிட்ட ஒரு ஆன்மீக பெயர் தான் இந்த சரணாகதி. இந்த கேள்விக்கு பதில் தேடுறதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு நிஜ சம்பவத்தை பத்தி சொல்றேன். ஒரு வழக்கறிஞர் தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதி வச்சிருக்காரு. அதுல இருந்த ஒரு வரிதான் இது: என் கடனுக்கு காரணம் கடவுளே. பாருங்க, தன்னோட கடனுக்கு கடவுளை காரணம் காட்டி குடும்பத்தோட தற்கொலை செஞ்சுக்கிட்ட அந்த வழக்கறிஞரோட கதை ஒரு பெரிய சோகம் மட்டும் கிடையாது. சரணாகதிங்கிற ஒரு அழகான விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டா அது எவ்ளோ பெரிய விபரீதத்துக்கு கொண்டு போய் விடுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம். இதுதான் சரணாகதியோட ஆபத்தான முகம். நம்மள பல பேர் சரணாகதின்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு நஷ்டம் வருது, யாரோ நம்மள ஏமாத்திட்டாங்க, உடனே எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லி அப்படியே ஏத்துக்கிறது தான் சரணாகதின்னு நாம நம்புறோம், இல்லையா? ஆனா நிஜம் என்ன தெரியுமா? இது சரணாகதியே கிடையாது. இதுக்கு பேரு சோம்பல் தத்துவம். நம்ம வேலைகளை செய்யாம நம்ம பொறுப்புகளை தட்டி கழிக்கிறதுக்கு நாமளே கண்டுபிடிச்ச ஒரு ஆன்மீக காரணம், அவ்வளவுதான். அப்போ உண்மையான சரணாகதினா என்ன? அதோட மொத்த ரகசியமே ஒரு சிம்பிளான விஷயத்துல தான் அடங்கியிருக்கு. செயல் வேற, உணர்வு வேற. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். வாங்க இதை கொஞ்சம் ஜாஸ்தியா பார்க்கலாம். இங்க தான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம பொறுப்புல ரெண்டு வகை இருக்கு, ஓகேவா? ஒன்னு புறச்செயல்கள், அதாவது நீங்க என்ன செய்றீங்க, என்ன முடிவெடுக்கிறீங்க, இதுக்கு 100% நீங்க தான் பொறுப்பு. இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனா ரெண்டாவது விஷயம் அக உணர்வுகள். கோவம், சந்தோஷம், பொறாம, இப்படி மனசுல திடீர் திடீர்னு வர ஃபீலிங்ஸ். இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த உணர்வுகள் தானா வர்றதுக்கு நீங்க பொறுப்பு இல்ல. நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா குழப்பத்துக்கும் காரணமே இந்த ரெண்டையும் நம்ம மாத்தி புரிஞ்சுக்கிறது தான். பாருங்க, செய்ய வேண்டிய வேலைகளுக்கு பொறுப்பெடுக்காம அத கடவுள் பார்த்துப்பாருன்னு சொல்றோம். ஆனா நம்ம கண்ட்ரோல்லே இல்லாத உணர்ச்சிகளுக்கு நான் ஏன் இப்படி கோவப்படுறேன்னு சொல்லி அதுக்கு நாம பொறுப்பெடுத்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கோம். அப்படியே உல்டாவா பண்றோம் இல்லையா? சரி, இந்த உணர்ச்சிகளுக்கு நாம பொறுப்பு இல்லனா அப்போ அதோட நிஜ சுபாவம் என்ன? இங்கேதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் காத்திருக்கு. உங்களுக்கு தெரியுமா எந்த ஒரு உணர்ச்சியோட ஆயுளும் எவ்ளோ நேரம்னு? வெறும் அரை நொடி. ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். Just half a second. அது கோபமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். அதோட இயற்கையான ஆயுள் அவ்வளவுதான்.
அப்போ ஆறா நொடி விஷயம் எப்படி வருஷ கணக்குல நம்ம மனசுல தங்குது? அதுக்கு காரணம் நாம தான். எப்படின்னு பாருங்க. முதல்ல ஒரு ஃபீலிங் தானா வருது. உடனே நாம என்ன பண்றோம்? நான் கோவமா இருக்கேன்னு சொல்லி அதுக்கு ஓனர்ஷிப் எடுத்துக்கிறோம். அப்புறம் அது நல்லது இது கெட்டதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர்றோம். கடைசியா அந்த கெட்ட ஃபீலிங்கை எப்படியாவது துரத்தணும், நல்ல ஃபீலிங்கை பிடிச்சு வைக்கணும்னு போராட ஆரம்பிக்கிறோம். அவ்வளவுதான். அரை நொடி கெஸ்ட் வருஷ கணக்குல நம்ம வீட்ல தங்கிடுறாரு.
இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் கேட்டாராம், ஐயா எனக்கு சட்டுன்னு கோபம் வந்துருது, அதை கண்ட்ரோல் பண்றதுதான் பெரிய கஷ்டமா இருக்கு, இதுக்கு என்ன வழி அப்படின்னு.
அதுக்கு கிடைச்ச பதில் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, கோபப்படுறது சுலபமா? அப்போ ஒரு சுலபமான வேலையை செய்யுங்க. நாளைக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் விடாம கோவமாவே இருங்கன்னு சொன்னாராம். அந்த நபரால முடியல. ஏன்? ஏன்னா தானா வர ஒரு உணர்ச்சிய நம்ம இஷ்டத்துக்கு இழுத்து பிடிக்கவே முடியாது. அதுதான் அதோட இயல்பு. இது வெறும் கோவம், பொறாமை மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்க்கு மட்டும் இல்ல, நல்ல பாசிட்டிவான உணர்ச்சிகளுக்கும் இதே விதிதான். இன்னொரு உதாரணம் சொல்றேன்.
ஒரு பெண்மணி கேட்டாங்க, எனக்கு தியானம் பண்ணும்போது நானே கடவுள் மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, இது சரியான்னு. இதுக்கு என்ன பதில்னா, எப்படி கோவம் தானா வருதோ அதே மாதிரி இந்த தெய்வீக உணர்வும் தானா வர்ற ஒரு அனுபவம். அதுக்கும் நம்ம ஓனர் கிடையாது. அதையும் பிடிச்சு வைக்க முயற்சி பண்ணக்கூடாது.
சரி, அப்போ இவ்ளோ நேரம் பேசினதோட சாராம்சம் என்ன? உண்மையான சரணாகதி, உண்மையான விடுதலைனா என்ன? அதை எப்படி பிராக்டிஸ் பண்றது?
உண்மையான சரணாகதிங்கிறது ரொம்ப சிம்பிள். நம்ம மனசுக்குள்ள என்ன உணர்வு வந்தாலும் சரி, அது நல்லதா இருக்கலாம், ரொம்ப மோசமானதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அதை தடுக்கவும் முயற்சி பண்ணாம, பிடிச்சு வைக்கவும் முயற்சி பண்ணாம, அது ஒரு விருந்தாளி மாதிரி அது பாட்டுக்கு வந்து அது பாட்டுக்கு போக நாம அனுமதிக்கிறது தான். அதுக்கு நாம பொறுப்பாளி இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறது தான்.
இதனால என்ன பிரயோஜனம்னு நீங்க கேட்கலாம். முதல்ல உங்க மனசோட நீங்க போடுற சண்டை நிக்கும். ரெண்டாவது, ஐயோ நான் இப்படி ஃபீல் பண்றேனேன்னு உங்களை நீங்களே வருத்திக்கிற பாரம் இறங்கிடும். உங்க எனர்ஜி எல்லாம் வீணாகாம நீங்க செய்ய வேண்டிய செயல்கள்ல, உங்க கடமைகள்ல முழுசா கவனம் செலுத்த முடியும். இதுதான் மன அமைதிக்கான இயற்கையான வழி.
இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க உங்க மனசுல வர்ற உணர்ச்சிகளோட மல்யுத்தம் பண்றத இன்னையில இருந்து நிறுத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எவ்ளோ நிம்மதியா மாறும்? யோசிச்சு பாருங்க.